தவம் பண்றாங்க.
சொல்.
மகான்கள் தியானம், இப்போ நம்மள மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி அஹ், தியானம் பண்றாங்க. மகான்கள்லாம் தவம் பண்ணியிருக்காங்க. இந்த தியானத்துக்கும் தவத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா ஐயா?
ரெண்டுமே ஒன்று தான்மா, ரெண்டுமே ஒன்று தான். தவம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு, தியானம்ன்றதும் ஒரு நிலைப்படுத்துறது மனசு. தியானம்ன்றது இல்லறத்தில், குடும்பத்தில், ஊருக்குள்ளே மக்களோட மக்களாக உலாவி உலாவி பண்ணும்போது தியானம் மகானம்னு சொல்கிறோம். தனித்து மக்களோட வராமல் ஆத்தங்கரையில் இல்லை காட்டில் குடிசை போட்டுக்குன்னு பண்ணும்போது அது ரிஷிகள். அப்போ அவங்க பண்ணுறது அப்படி. ஆனால் சேர்ற இடம் இப்போ கடல் ஒன்று தான். உலக நாட்டிலெல்லாம் பல நதிகள் இருக்குது, பல ஆறுகள் இருக்குது, பல கால்வாய்கள் இருக்குது. ஆனால் அத்தனை நாட்டிலேருந்தும் போய் சேர்ற இடம் கடலில் தான். கடல் என்றது கடவுள் மாதிரி, இந்த மதங்கள் என்றது நதிகள் மாதிரி. இத்தனை மதங்களில் எல்லா வழிபாடும் எது அதை அடையிறதுக்கு தான். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை வகுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த சீரான முறையில் ஆசையை அற்று பணத்துக்கு எதிர்பார்க்காம அதை பயணம் பண்ணும்போது எல்லோரும் அதை போய் அடைய தான் மதம் வகுத்து வச்சுக்குது. இந்த மதங்களில் வந்து ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னா ஆதியில் வகுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு மனுஷன் வந்து அவனுடைய ஆசையால் ஏற்றத்தாழ்வு, பணக்காரன் ஏழை இதெல்லாம் உருவாக்கிக்கிறாங்க. எல்லா மதத்திலையும் ஒரு புனித தன்மை இருக்குது. எல்லா மத தலைவருமே புனிதமானவங்க தான். ஆனால் அந்த மதத்தில் சேர்ந்த மக்கள் தான் சரியில்லாத போயிட்டாங்க. இப்போ நபிகள் நாயகந்தார் நான் மலேசியாவுக்கு போன உடனே லாஸ்ட்டாக ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ கடையில், ஒரு பெரிய ஹோட்டல், அது டீ சாப்பிட்லான்னு போய் உட்காந்தோம். அது ஒரு முஸ்லீம் ஹோட்டல். அந்த முஸ்லீம் ஹோட்டலில் சர்வருங்களும் முஸ்லீமுங்க. நான் போய் உட்காந்த உடனே அந்த சர்வர் என்னை பார்த்துட்டு, இவர் யூடியூப்பில் பேசுகிறாரு இல்லையா அப்படின்னு. ஆமாம், என் கூட வந்தவர் சொன்னார், இவர் நபிகள் நாயகத்தை பற்றி பேசுகிறாரு, நல்லா பேசுகிறாரு. அப்போது நம்ம இங்கே பேசணும், அது உலக நாடெல்லாம் பரவிடும். எப்பவுமே எந்த பேச்சாக இருந்தாலும் தென்னியில் உட்காந்து நம்ம ரெண்டு பேர் பேசுகிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பேசுறது உலகத்துக்கு உபயோகப்படணும், உலகத்துக்கு நல்லா. எந்த மதத்தையும் குறை சொல்லி நீ ஒன்றும் சாதிக்க போறதில்லை, எந்த மதத்தையும் திட்டி நீ ஒன்றும் சாதிக்க போறதில்லை. கோ நிறைய குறைகளை சுட்டி காட்டலாமே தவிர யாரையுமே குறை சொல்லக்கூடாது. எல்லா மதங்களும் ஒரு புனிதமான மதங்கள் தான். அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, ஜெயின மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லா மதங்களும் ஒரு புனிதத்தை நோக்கி தான் பயணம் பண்ண வகுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இடையில சேர்ந்த மனுஷனுங்க அந்த புனித தன்மையை கெடுத்து இவன் சுயநலத்துக்காக அந்த மதத்தை பயன்படுத்தும் போது தான் மதத்தினுடைய பேரும் கெட்டு போகுது, மனுஷனும் கெட்டு போகிறான். அது நம்ம அப்படியெல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா மலேசியாவில் போய் அவங்க லைசன்ஸ் வாங்கும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி எலெக்ஷன் நேரம் மதத்தை பற்றி மட்டும் பேசாதீங்க அப்படின்னு. நான் இங்கேயே மதத்தை பற்றி பேச மாட்டேன், அங்கங்கே மதத்தை பற்றி பேச போகிறேன். ஏன்னா நான் மதத்தையே பார்க்கறது கிடையாது. மதம்ன்றது இடையில வச்சு அவன் வச்சுக்கிறது தான். நான் மனுஷனை மட்டும்தான் பார்க்கறது. ஏன்னா மனுஷன்றது இயற்கை, மதம்ன்றது செயற்கை. இன்றைக்கி இந்து மதத்தில் இருக்கிறான், நாளைக்கு இவன் கேட்டால் இந்துன்றான், நாளைக்கு ஒரு கிறிஸ்துவ மதத்தில் சொல்கிறான், நான் கேட்டால் இது கிறிஸ்துவன்றான், நாளைக்கு கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறான் முஸ்லீம் மதத்தில் சொல்கிறான், நான் முஸ்லீம்ன்றான். அப்போது இது இயற்கை கிடையாது. கடையில் நாலு பொருள் வாங்குற மாதிரி ஆகிடும். ஆனால் மனிதன்றவன் இயற்கை, இதை யாரும் செய்ய முடியாது, இறைவனை தவிர வேறு யாராலையும் செய்ய முடியாது. அப்போ மதம்ன்றது மனிதன்றவன் இயற்கை, மதம்ன்றது செயற்கை. அந்த செயற்கை மதத்தை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் எல்லா மதங்களும் ஒரு நல்ல வழியை வகுத்து கொடுத்துருக்குது. இயேசுநாதர் வந்து பைபிள் எழுத சொன்னார். ஆனால் அந்த பைபிளில் என்ன இருக்குன்னா எல்லாமே நல்ல விஷயங்கள், ஞான விஷயங்களை பற்றி பேசிக்கிறார். ஆனால் இந்த மக்கள் ஆசையால் அந்த ஞான விஷயத்துக்கிட்ட போகிறதே இல்லை. உலக வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதோடு நின்றுடுறாங்க. அதனால் பைபிளில் ஞான விஷயம் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி குரான், நபிகள் நாயகம் எழுதுன குரானில் வந்து எல்லா ஞான விஷயத்தையும் எழுதிக்கிறார். ஆனால் அந்த ஞான விஷயத்தை அந்த முஸ்லீமுங்களால் போக முடியல, அந்த மதவாதிகளால் போக முடியல. அவங்க உலக வாழ்க்கைக்கும் அவங்க அன்றாட பொழைப்புக்கும் தேடிக்கின்னு இருக்கும்போது அந்த ஞானத்தில் போக முடியல. அப்படி குரான் எழுத ஒரு குரான் ஒரு வேத நூலை எழுதுறது சாதாரண மனிதனால் எழுத முடியாது. இறைவனோட அருள் இல்லாதவன் எழுத முடியாது. அப்படி இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் நபிகள் நாயகம், இறைவனுடைய அருள் பெற்றவர் தான் இயேசுநாதர். ரெண்டு பேருமே பெரிய மகான்கள் தான். அதனால் மதம் பேரை வச்சுக்கின்னு இந்த மதத்தை குறை சொல்லி அந்த மதத்தை குறை சொல்லி இந்த கடவுளை குறை சொல்லி அந்த கடவுளை குறை சொல்கிறேன்னா அவனுக்கு மதத்தை பற்றியும் தெரியல, கடவுளை பற்றியும் இன்னும் தெரியலன்னு அர்த்தம். அவன் அரைக்குறையாக இருந்துக்கின்னு கண்டதை திட்டின்னு தெரியும். ஆனால் நம்ம அப்படிலாம் பேசக்கூடாது. நம்ம வந்து எல்லாத்தையுமே உயர்வாக நினைக்கணும். அப்போ தான் நம்ம உயர்வோம். எல்லாத்தையுமே தாழ்வாக நினச்சோம்னா நம்ம தாழ்ந்து போயிடுவோம். இந்த மனோபாவத்தை வளர்த்துக்கணும் நீங்கள் எல்லாரும். நான் உங்களுக்கு சொல்கிற மற்ற மதத்துக்காரன் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம், ஆனால் நீங்கள் கரெக்டாக இருங்க. அது உங்களுக்கும் நல்லது, நீங்கள் போகிற பாதைக்கும் நல்லது. சொல்லுங்க.
ஐயா, நீங்கள் ஒரு வீடியோவில் பேசியிருக்கீங்க, ஒரு மனுஷன் சாவறதுக்குள்ள மூணு ஜோதியை பார்க்கணும்னு சொல்லிட்டு, ஆன்ம ஜோதி, ஜீவ ஜோதி, அப்புறம் பரஞ்சோதின்னு சொல்லிட்டு, அதில் நம்ம ஏதாவது ஒன்றையாவது அடையணும் அப்படின்னும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்மா,
இந்த ரெண்டு ஆன்ம ஜோதிக்கும் ஜீவ ஜோதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ஆமாம். ஜீவஜோதின்றது உடலெல்லாம் ஓடின்னு இருக்குது. ஆத்ம ஜோதின்றது தலையில் மட்டும் ஓடுறதும்மா. ஆத்ம ஜோதின்றது முடிவானது, ஜீவஜோதின்றது இடைப்பட்டது. அதனால தான் பரஞ்சோதின்றது உலகத்தின் ஃபுல்லாகவே இருக்கக்கூடியது. அதனால் ஒரு மனிதன் அவன் மரணத்துக்குள்ளோ அந்த ஜீவஜோதியை பார்க்க வழி தெரியணும். ஜீவஜோதியை பார்க்கணும்னு சொன்னால் அவன் உயிரோடு உறவாடணும். உயிரோடு உறவாடுறவனுக்கு மட்டும்தான் அந்த ஜீவஜோதியை பார்க்க முடியும். இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்போ உங்களுக்குள்ளே இவ்வளோ பெரிய ஒளி இருக்குதுன்னு தெரியாது. அப்போ இந்த ஜோதி பாடம் கொடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஆச்சரியப்படுறீங்க, இவ்வளோ பெரிய ஒளின்னு எனக்குள்ளவே இருக்குதா, நான் இது வரைக்கும் அறியாது இருந்துக்கிறேன்னு அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் பார்த்தது ஜீவ ஜோதி. ஆனால் ஆத்ம ஜோதி நீங்கள் பார்க்க பண்ணாமையே வந்து நிற்கணும், அது ஆத்ம ஜோதி. இந்த ஜீவஜோதி ஆத்ம ஜோதியில் இணையணும், ஆத்ம ஜோதி பரஞ்சோதியில் இணையணும். இந்த மூணு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு இல்லை. ஒரு ஜோதியை பார்க்குறவனுக்கு பிறப்பு உண்டு, ஆனால் அவன் ஆன்மீகத்திலேயே பிறப்பான் எத்தனை வாட்டி பிறந்தாலும். எந்த ஜோதியுமே பார்க்காதவனுக்கு அஞ்ஞானியாகவே பிறந்து அஞ்ஞானியாகவே சாவான். அதனால தான் நான் சொல்லியிருந்தேன், ஜீவஜோதி, ஆத்ம ஜோதி, பரஞ்சோதி, இது மூணு ஒரு மனிதன் முழு மனிதன் ஆகணும்னா இது மூணையும் பார்த்தா தான் முழு மனிதன், மீதி இல்லை அரை மனிதன் தான் அப்படின்னு சொல்லியிருப்பேன்.
ஐயா, அறிவாளி அறிவாளிக்கும் ஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
ஏம்மா?
அறிவாளி ஞானிக்கும் என்ன வித்தியாசம்?
ஆ அறிவு தாமா ஞானம். ஞானம்ன்றது அறிவு தான். அறிவுன்றது என்னன்னா பாகுபாடு அற்றது. அது எல்லாருக்குள்ளுமே இருக்குது, ஆனால் அதை எடுக்கிறது கிடையாது. சிற்றறிவை வச்சுக்கின்னு ஏற்ற தாழ்வு, ஜாதி, மதம், குலம், கோத்திரம், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பேசின்னு வரும். ஆனால் கேட்டால் நான் அறிவாளின்னுவான், கடவுளை இல்லைன்னுவான், நான் கடவுள் மறுப்பாளன்னுவான், நாத்திகன்னு சொல்லுவான், கடவுளே இல்லைன்னுவான். கடவுளே இல்லைன்னா இவனே இருக்க மாட்டான். கடவுள் இல்லாத இடத்துல ஒரு உயிரினமே வாழ முடியாது. கடவுள் இவனை விட்டு நீங்கன்னா இவன் மண்ணுக்கு போயிடுவான். அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் கடவுள் இருந்து இயங்குது. ஆனால் மனத்தோட வாழும்போது, சிற்றறிவோடு வாழும்போது நான் அறிவாளி என்றான். பேரறிவோடு வாழும்போது எவனும் நான் அறிவாளின்னு சொல்லவே மாட்டான். நான் மனிதன், நான் இறைவனை நோக்கி பயணம் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவானே தவிர நான் உங்களை விட அறிவாளின்னு எவனுமே சொல்ல, எந்த அறிவாளியும் சொல்ல மாட்டான். ஆத்மாவோடு இருக்கிறது பேரறிவு. அந்த ஆத்மாவோடு இருக்கிற அறிவை அறிஞ்சவன் நான் அறிவாளின்னு எப்பவுமே சொல்ல மாட்டான். ஆனால் அறியாத சிற்றறிவோடு இருக்கிறவன் நான் அறிவாளின்னு பேசுவான். அப்போவே தெரிஞ்சுக்கலாம், நான் அறிவாளி, நான் அறிவாளி, நான் திறமசாலின்னு சொல்லும் போதே இவன் ஒன்றுத்துக்கு உதவாதவன் உலகத்துக்குன்னு புரிஞ்சிக்கணும். அவங்ககிட்ட போய் வாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா வாதம் பண்ணால் ஒத்துக்க மாட்டான். அதனால் நமக்கு அது தேவையில்லாத விஷயம். நம்ம சிற்றறிவாக இருந்து உலகத்தில் குடும்பம், குழந்தை, குட்டி, கணவன், மனைவி, தாய், தகப்பன் உறவாடின்னு. இந்த உறவுகள் வந்து எப்படிப்பட்டதுன்னா ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி. ஒரு டூர் போகிறோம் ஒரு ஊருக்கு, அங்கே பலவிதமான மக்கள்கள் வராங்க, பலவிதமான மக்களை சந்திக்கிறோம். ஆனால் அந்த காலங்கள் வந்தோடனே எல்லாரையும் விட்டு பிரிகிறோம். அதே மாதிரி இந்த பூமின்றது ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி தான். தாயின்னு ஒரு உறவு, பிள்ளைன்னு ஒரு உறவு, கணவன் ஒரு உறவு, தகப்பன் ஒரு உறவு, மனைவின்னு ஒரு உறவு.
டூரிஸ்ட் மாதிரி வந்திருக்கிறோம். ஆனால் எல்லாரும் ஒன்று சேர்ந்து வாழறோம். அந்தந்த காலகட்டம் வந்தவுடனே டூரிஸ்ட்டு பிரிகிற மாதிரி தாய் பிரிஞ்சு போகிறா, தகப்பன் பிரிஞ்சு போகிறான், புள்ள பிரிஞ்சு போகிறான், மனைவி பிரிஞ்சு போகிறா, கணவன் பிரிஞ்சு போகிறான். இது நமக்கு புரியணும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், உலகத்தில் ஆயிரம் பேருக்கு நம்ம கொடூரமான விஷயங்கள்லாம் நடக்குது. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நடந்த உடனே நான் என்ன சொல்கிறேன், எனக்கு மட்டும் ஏங்க இப்படி நடக்குது, உலகத்தில் யாருக்குமே நடக்காது நடக்குது. ஏன்னா நீ இன்னும் உலகத்தை பார்க்கல. அதனால் உனக்கு நடந்த சின்ன விஷயமே உலகத்தில் யாருக்கும் நடக்காத விஷயம் மாதிரி நீ பேசுகிற. உன்னை விட கொடூரமாக உலகத்தில் நடந்துக்குன்னு இருக்குது. அதையெல்லாம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா அந்த கலக்கம் வராது. கணவன் இறந்துட்டான், இறக்கக்கூடாது, மனைவியை விட்டு இறந்துட்டான், அவனுடைய காலங்கள் முடிஞ்சு போச்சு. அவன் இறந்துட்ட உடனே அவனுடைய ஞாபகத்திலேயே அவனுடைய செயல்லையே அவங்க கூடவே வாழற மாதிரி ஒரு மன பிரம்மையை உண்டாக்கிக்கின்னு வாழ்ந்தீங்கன்னா குடும்பம் கெட்டு போயிடும். சரி, அது நடக்கக்கூடாது, நடந்து போச்சு. அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த ஈம கடன்களை செய்துட்டு அடுத்தது நம்ம வம்சம் வளரணும், அதுங்களை வாழ வைக்கணும். அதுங்களை வாழ வைக்கணும், நம்ம நல்லா இருக்கணும். முதல்ல நம்ம அழுதுக்குன்னு கொண்டுக்குன்னு இருந்தோம்னா அதுங்க நம்ம கூட சேர்ந்து அழுதுன்னு கொண்டு கெட்டு போயிடும். அப்போ நம்ம தடமாக இருந்தால் தான் அதுங்க தடமாக இருக்கும். இது ஒவ்வொரு மனைவியும் கடைபிடிக்க வேண்டிய விஷயம்.
மனதைரியத்தை கொண்டு.
ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு கணவனும், என் மனைவி இறந்து போச்சுங்க, என் குழந்தைய எப்படி காப்பாற்றுன்னு தெரியல, என் குழந்தை என்ன வந்து தெரியல, என் மனைவி மாதிரி மனைவியே இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் அவன் அவனுக்கும் அன்பாக இருந்துட்டா அவள் என் மனைவி மாதிரி உலகம் ஃபுல்லாக மனைவி இருக்கிறா, உலகம் ஃபுல்லாக கணவன் இருக்கிறான், எல்லாரும் அன்பாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளை மட்டும் யோசித்து பேசுகிறோம். நம்ம உலகத்தை திரும்பிப்பார், உண்மைகள் உனக்கு தெரியும்.
அன்புதான் சிவன் சொல்றீங்க. அப்ப அன்பு வந்து அன்றாடம் வளரணுமா?
ஆ ஆமாம்,
அன்புதான் சிவம், அது அன்றாடம் வளரணுமா?
வளரணும், மனசுல வளர்க்கணும். அதை நீர் ஊற்றி வளர்க்கணும். அதை அகங்காரத்தை வளர்க்கக்கூடாது, அதை அழிக்கணும், நெருப்பு வச்சு அழிக்கணும்.
அது யோகத்தின் மூலியமா தான், இந்த பாடம் மூலியமா தான் வரும்.
ஏமா? ஆமா, அதால தான் அது முடியும், வேற எதாலையும் முடியாது.
அந்த மனை இப்ப அந்த அன்புதான் சிவன் சொல்றோம். அது எப்படி நம்ம மனைவி, மக்கள், உற்றார் உறவினர், நண்பர்கள் மீது எப்படி காமிக்கணுங்க ஐயா?
ஆமா, உன் வீட்டுக்கு வந்து என்ன ஒரு பொடி சோறு போட்டு நீ சாப்பிட்டுக்கினே என்ன ஒரு விருந்தாளி வந்துட்ட நீ சாப்பிட்டு நிற்பியா? என்ன சொல்லுவ?
வாங்க சார்.
வாங்க வாங்க இருக்குது ரெண்டு பேர் பங்கிட்டுக்கலாங்க. அப்போ அன்பு தானே அது? இல்லைம்மா நீ உட்காந்து நான் சாப்பிட்டு வரணும் சொல்லுவேன். ஆனால் மிருகம் அப்படி கொடுக்காது. அதனால மிருகத்துக்கிட்ட அன்பு கிடையாது, மனுஷங்கிட்ட அன்பு இருக்குது. இந்த அன்பை பரிமாறிக்கணும். உன்னை பார்த்து அவங்க செய்யணும், அவங்க வீட்டுக்கு நீ போகும்போது அவங்க போடணும். இப்படி பரிமாறிக்கிறது தான் அன்பு. கடவுளே அன்புனுடைய வழியில் தான் கடவுள் இருக்கிறார். அதனால அன்பா பயணம் பண்ணுங்க.
ஒருவர் இறந்த பிறகு அவங்க உடலை பார்த்தாவே நம்மளுக்கு ஏங்க ஐயா கண் தண்ணி வருது? அவங்க நல்லவங்க இருந்தாலும் சரி, கெட்டவங்களா இருந்தாலும் சரி.
அவங்க இறந்த பிறகு அவங்கள பார்த்து யாருக்குமே தண்ணி வராதும்மா. அங்கே அழுவுறவங்களை பார்த்து தண்ணி வந்துடும்.
ஏ ராஜா நீ இருக்கும்போது என்னென்ன பண்ண ராஜா வச்சிருப்பான். ஆனா செத்த பிறகு ராஜான்னுவாங்க. அப்ப அவங்க சொல்லி அழுவதை பார்க்கும்போது உன் கண மனசுல அது படும்போது உனக்கு அழ வரும். செத்து போயிருந்த அழ பார்த்து அழ வராது யாருக்கும். ஏமாத்தக்கூடாது என்கிட்ட.
நான் என்ற சொல் பொதுவா அகங்காரமா சொல்றாங்க. ஆனா ரமண மகரிஷி நான் என்பது ஆன்மா அப்படின்னு சொல்றாங்க ஐயா.
ஆமா, இப்ப கூட நான் கூட என்கிட்ட கூட ஒருத்தர் வந்தாரு, சாமி நானுன்றது அகங்காரன்றாங்களே, அப்ப நானுன்னு எப்படி சாமி சொல்றது? ஆமா, நான் இருந்தா தான் என் நீ இருப்பேன்னு. நானுன்றது இல்லைன்னா நீன்றது இல்லை. அப்ப நான் இருக்கணும், அந்த அந்த நான் என்னோட இருக்கணும். ஆனா என் என்ன என்னுடைய நான் இன்னொருத்தர் மேல பாயக்கூடாது. பாயும் போது அது அகங்காரமா மாறும். என்னோட இருக்கும்போது நானாவே இருக்கிறேன். நான்ன்றது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இல்லைன்னா அவன் இருக்க மாட்டான்.
மகரிஷின்னா என்னங்க ஐயா? அதனோட
மகரிஷினா உயர்ந்தவர்னு அர்த்தம். இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வச்சுக்கிறாங்க. நான் எந்த பேரையும் வச்சுக்கிறதில்ல. எங்க அம்மா அப்பா வச்ச பேர் மட்டும்தான் நான் வச்சுன்னு சுத்திங்கிறேம்மா. எனக்கு எந்த பேரும் அந்த தமிழாராய்ச்சி மையத்திலேருந்து அவங்க வந்து ஒரு மூன்றரை மணி நேரம் என்னை பேட்டி எடுத்தாங்க ஒரு முறை. அதே மாதிரி பிரான்ஸ் ரேடியோவில் வந்து அங்கேருந்தே பேட்டி எடுத்தாங்க, இங்கேருந்தே நான் பேட்டி கொடுத்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, உங்களை மகானன்னு சொல்லலாமா, இல்லை சித்தர்ன்னு சொல்லலாமா, இல்லை ரிஷின்னு சொல்லலாமா, என்னன்னு சொல்லலாம் சார்? மனுஷன்னு சொல்லுன்னு. ஏன்னா மகானன்னு சொல்றதுக்கோ ரிஷின்னு சொல்றதுக்கோ சித்தர்ன்னு சொல்றதுக்கோ தகுதி நமக்கு வேணும். சும்மானா நானா ஒரு பேரை போட்டு போறதால ஒன்று சாவ தானே போறேன் நான், அப்புறம் அந்த பேர் என் கூட வரப்போகுது. அதனால அப்படியெல்லாம் வச்சுக்கூடாது. நீ எதுவா வாழற, குழந்தையா இருந்தீங்கன்னா உனக்கு குழந்தை தான் பேரு. குழந்தைக்கு போய் அறுபது வயசு பெரிய மனுஷன் பேர் வச்சுக்கூடாது. ஆறு அறிவு படித்த மகான்கள் இருந்தால் அவன் பேரெல்லாம் நம்ம வச்சுன்னு தூக்கி தூக்கின்னு சுமக்கக்கூடாது, தப்பு அது. அதனால நான் அதெல்லாம் வச்சிருந்தேன். எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் நான் வச்சுங்கிறேன்.
இப்ப பறவைகள், விலங்குகள், மனிதர்கள் இருக்காங்க. இவங்க மூணுத்துல எதுங்க ஐயா சந்தோஷமா இருக்குது?
பறவைகள் சந்தோஷமா இருக்குமா? விலங்குகள் கூட சந்தோஷமா இருக்காது.
இருக்காது.
பறவைகள் சந்தோஷமா இருக்கும். ஏன்னா கிடைச்சதை சாப்பிட்டு அது கூட்டுக்குள்ள போய் அடங்கிடும். அதனால பறவைகள் தான் சந்தோஷமா இருக்கும். மனிதர்களும் சந்தோஷமா இருக்கிறது இல்லை. ஏன்னா இவனுக்கு பத்தாதுன்ற மனப்பக்குவம் வந்துடுச்சு. இந்த ஊரையே அவன் பேர்ல எழுதினா கூட பக்கத்து ஊரை எழுதலையேன்னுவான். அதனால இவனுக்கும் சந்தோஷம் கிடைக்காது. மிருகம் ஒன்னாச்சு சாப்பிட்டோன்னே இன்னொன்னு கிடைக்கலையேன்னு அதுவும் ஏங்கிக்கினே இருக்கும். அதுக்கும் சந்தோஷம். பறவை இனத்துக்கு மட்டும்தான் சந்தோஷம்.
ஆன்மீகவாதின்னா யாருங்க ஐயா? உண்மையான ஆன்மீகவாதினா
அவனோட அவன் அடங்கி இருந்து அவன் ஆன்மாவை அறியிறவன் ஆன்மீகவாதி.
ஆன்மாவை அறிவு.
வேஷம் கட்டுறதால இந்த முடி விடுறதால ஆன்மீகவாதி ஆயிட முடியாது. ஆன்மீகம்ன்றது அவனுடைய ஆன்மாவை அவன் உணர்ந்திருக்கணும், அவன் பார்த்துருக்கணும், அதோட அவன் கலந்துருக்கணும். அவன் தான் ஆன்மீகவாதி.
ஒரு மனிதன் எப்போது முழு மனிதன் ஆகிறான்?
ஆ
ஒரு மனுஷன் எப்போது மனிதன்?
பக்குவம் பெறும்போது முழு மனிதன் ஆகிறான். பக்குவம் இல்லாத போது அரை மனிதனாக தான். அறுபது வயசானாலும் அரை மனுஷனாக இருப்பான் சில பேர்.
பக்குவம்னா எப்படி சொல்றீங்க?
பக்குவம்னா இதுதான் பேசணும், இங்கே இப்படி தான் பேசணும், இவங்க கிட்ட இப்படி தான் நடக்கணும், அப்படி நடக்கிறோம் பக்குவம் பெற்றவன். அப்படி பக்குவம் பெற்றவனுக்கு வயசே கிடையாது. அதனால அவன் உயர்ந்தவன். ஆனா அறுபது வயசாகி கூட பக்குவம் இல்லாத குழந்தைங்கிட்ட போய் ஏ ஏ. அப்போ பக்குவம் இல்லாதவன் அரை மனிதனாக தான் வாழ்ந்துட்டு சாவான்.
இப்ப நம்ம பாடம் பண்றோம், அதுல வர அந்த வலி இன்னல் அதை எப்படிங்க ஐயா தடுக்கிறது?
உனக்குள்ளவே எல்லாமே இருக்குதுன்னு உணரணும்.
ஓ.
மூணு பாடம் வாங்கியிருக்கேன் சாமி.
ஏம்மா
மூணு பாடம் வாங்கியிருக்கேன்.
மூணு சரி
மூணு பாடம் வாங்கியிருக்கேன் சாமி. எனக்குள்ள ஒரு டவுட் இருக்கு சாமி. எனக்குள்ள ஒரு டவுட் இருக்கு.
சொல்லு.
இப்போது எனக்கு வந்து டூ தௌசண்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. டூ தௌசண்டில் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆ
அதில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு ஏழைகள் இருக்கும். அப்போ ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு எட்டரை மணி வரைக்கும் நினைவு திரும்பலை. அப்போ அந்த ஆன்மா எங்கே போயிருக்கோம்? அதான் நான் கொஸ்டின். என் கூட இருந்திருக்குமா, இல்லை எங்கே போயிருக்கோம்?
ம் நடக்கும் அது மாதிரி நடக்கும்பா அது மாதிரி.
சரிங்க சார்.
அதை பற்றியெல்லாம் நீ ஏன் யோசிக்கிற? நீ பாடம் வாங்கிக்கிறேன்னா பாடத்தை பண்ணிக்கினே போ.
சரிங்க சார்.
இன்னொரு விஷயத்தெல்லாம் யோசித்து நீ உட்காந்துருந்தீங்கன்னாக்கா பாடம் பண்ண முடியாது சரியா உன்னால்.
சரிங்க சரிங்க சார்.
அதனால் அதெல்லாம் பா யோசிக்கக்கூடாது. எது நடந்தாலும் அதெல்லாம் அங்காங்கேயே போட்டுட்டு போயிடணும்.
சரிங்க சார். சரி.
அதை எடுத்துக்கின்னு நீ படுக்கையிலெல்லாம் வந்துட்டு பூஜை பண்ணுறதுல தியானம் பண்ணுறதுல எல்லாம் வச்சுக்கினீன்னா அந்த ஞாபகம் தான் வந்துக்கினே இருக்கும் திரும்பி திரும்பி. அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அதெல்லாம் அங்கங்கேயே விட்டுடணும். எது உறவு? யார் உறவு?
உயிர் தான் சார், கடவுள் இல்லை சார்.
உன் பொண்டாட்டி உனக்கு உறவா? நீ பொண்டாட்டிக்கு உறவா? உன் பிள்ளைக்கு நீ உறவா?
கிடையாது கிடையாது இல்லை சார்.
உன் வீடு கட்டி வச்சுக்கிற வீட்டில் ஒரு ஆள் கொடுத்தனுங்கிற மாதிரி தான் நீ பெற்ற புள்ள உன் உன் உடம்பு நீ செய்த நீ உன் பொண்டாட்டியும் சேர்ந்து செய்த உடம்புல இன்னொருத்தன் பூந்துன்னுங்கிறான்.
ஆமாம் சார்.
ஆனால் உன் புள்ள உன் புள்ள நீன்னா உன்ன மாதிரி இருக்கணும், உன் செயல இருக்கணும், உன்னையே நினைக்கணும் அது. ஆனால் நினைக்குமா? ஒதுக்குத.
கண்டிப்பாக
அதனால இதெல்லாம் அறியாமையில பண்ணி போட்டு தான் மாட்டிக்கின்னு இன்னைக்கு பல ஆயிரம் பேர் அவதிப்படுறான்.
சரி
வெளியே பார்க்கறதுக்கு பகுட்டா இருப்பான், உள்ளுக்குள்ள வேதனை அடையிறான். அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா எதையுமே முதல்ல உன்னை காப்பாத்திக்கோ, நீ அப்புறமா பிறரை காப்பாத்து. உன்னை ஸ்டடி பண்ணிக்கோ, அப்புறம் அடுத்தவங்களை ஸ்டடி பண்ணு. நான் ஊரை காப்பாத்துறேன், ஊட்டை காப்பாத்துறேன், புள்ளைய காப்பாத்துறேன், பொண்ணை காப்பாத்துறேன், உன்னை இழந்துடாத. நீ நீ நல்லா இருந்தீங்கன்னா ஆயிரம் பேரை காப்பாற்றலாம். ஆயிரம் பேர் நல்லா இருந்தா உன்னை காப்பாற்ற மாட்டான். அதனால முதல்ல தன்னை தானே நல்லா இருக்க ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணுங்க. அப்ப யாருக்குமே கெடுதல் கிடையாது.
சரி சரி.
அந்த மாதிரி இருக்கும்.
ஆத்மா.
ஆ சொல்லுப்பா.
விழுப்புரத்துலேருந்து வரேன். விழு விழுப்புரம் பேர் ராமமூர்த்தி.
ஏம்மா? ஆ சரி
கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது. போன ஏழாவது போன மாதம் ஏழாவது ஏழாவது மாதம் வந்தேன். ஒரு வருஷம் ஆகுது.
சரி.
இந்த ஒரு வருஷத்துல இந்த பாடம் வாங்கி ஒரு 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 மாதம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. அதுலேருந்து இன்னி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு தைரியமாக இருக்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல இந்த பாடத்தில் வந்தால் எல்லாமே இருக்குன்னு. ஒரு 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 நேரத்தில் என்ன பண்ணுவோம், ஒரு நேரத்தில் நேரத்தில் அப்படியே ஒரு படப்படப்பாக ஒரு மாதிரியாக இருக்கும். இன்னைக்கு எவ்வளோ ஒரு பெரிய ஆபத்து வந்து ஒன்றும் எனக்கு தெரியல. அது அந்த என்னன்னே தெரியல. அந்த ஒரு சோகம் வரும், ஒரு படப்படப்பாக இருக்கும் உடம்பு, ஒரு நடுக்கல் இருக்கும், அந்த மனுஷன் அப்படியே டிக்கு டிக்குன்னு அடிச்சுக்கும். இப்போ எதுவுமே இல்லை. எவ்வளோ பிரச்சனை வந்தது, இப்போ வந்தது கூட எதுவும் தெரியல எனக்கு. அது மாட்டா மாட்டா மாட்டி போட்டு போயினே இருக்குது. ஆனால் அந்த பாடம் பண்ணும்போது பண்ண பண்ண நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறீங்க. நானும் என்னடா இது என்னடா இது பார்க்குறேன். ஆனால் பண்ண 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 வந்துனே இருக்கிறீங்க. நீங்கள் வந்துட்டே இருக்கிறீங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்துனே இருக்கிறீங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த காட்சி மின்னேரியாதி
மனி மனிதனுடைய வாழ்வு இருக்குது.
நீங்கள் சொன்னீங்க. நான் இங்கே நான் சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட, எங்கள் வீட்டு அம்மா இருந்துட்டாங்க. நான் அதை பற்றி நான் இது வரைக்கும் கவலைப்படல. அது அவ்வளோதான், அது முடிஞ்சு போன கதை.
அந்த மனிதனுடைய வாழ்வு வந்து கற்பனையோடு ஓட்டுனது. அந்த கற்பனையில் என்ன பண்ணிடுவான், சின்ன சின்ன ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்து போ வீட்டில் நடக்குதுன்னு சொன்னால் இவன் இல்லாத கற்பனையெல்லாம் கூட சேர்த்துக்குன்னு தகா முகான்னு கண்ணு தெரியாத கால் தெரியாத குதிப்பான். அதே நேரத்தில் சின்ன சின்ன ஏதாவது துக்கமான ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா அதில் தேவையில்லாத கற்பனையெல்லாம் சேர்த்துக்கின்னு ஒரு மாதம் எழுந்துக்காத உட்காந்து அழுவான். இதுதான் மனிதனுடைய வாழ்வு. ஆனால் இந்த பாடத்தில் வந்தால்னா அந்த கற்பனைகள் இருக்காது. கற்பனைகள் இல்லாதால சந்தோஷம் வந்தாலும் அளவோடு இருப்பான், துக்கம் இருந்தாலும் அளவோடு இருப்பான். ரெண்டுலேயுமே அவன் பாதிக்க மாட்டான். துக்கத்துலேயும் பாதிக்க மாட்டான், சந்தோஷத்துலேயும் பாதிக்க மாட்டான். அதுக்காக தான் இந்த பாடத்தை பண்ணுங்க பாடத்தை பண்ணுங்கன்னு இவ்வளோ கட்டுறதுக்கு காரணம் அதனால தான். ஏன்னா மனித வாழ்வு அமைதியாக வாழறதுக்காக தான் வந்தான்.
ஒரு ஒன்பதே காலுக்கு படுப்பேன், பத்து மணி வரைக்கும் பார்ப்பேன், உங்களை பேசுறதை பார்ப்பேன், படுப்பேன். படுத்தா கரெக்டாக மூன்றரை மூணே முக்கா ஏஞ்சிடுவேன். ஏந்திரிச்சு போயிட்டு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி உட்காருவோம். உட்காந்து அஞ்சரை மணி தான் ஏந்திருப்பேன்.
சந்தோஷம், நல்லா பண்ணு.
கரெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த டைம் கரெக்டாக அது எப்படியோ நமக்கு இன்னைக்கு கூட சரி, இன்னைக்கு காலையில் மூணு நாற்பது தான் கப்புன்னு ஏஞ்சிட்டேன்.
அது தா தானாக எழுப்பிடும். என்ன அதை தானாக எழுப்பிடும்.
ஏந்திரிச்சா உடனே குளிச்சுட்டு கிளம்பிட்டேன்.
அதை ஒன்றும் நீ எழுப்ப எழுப்புந்துக்கணும்னு இல்லை. முதல்ல ஒரு ஒரு மாதத்துக்கு தான் நீ எழுந்துக்கணும், அப்புறம் அதுவே எழுப்பிடும் ஒன்று.
உண்மை உண்மை நடக்குது.
அதனால் கரெக்டாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு துக்கம் இல்லாத அமைதியான வாழ்க்கை வாழலாம், சந்தோஷமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்.
இல்லை ஐயா, இது வரைக்கும் இல்லை. நீங்கள் நான் எவ்வளோ பார்த்துட்டேன் நான். இப்போ இன்னைக்கு சூழ்நிலை வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை எனக்கு. பிரச்சனை வந்துட்டு தான் வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை.
சந்தோஷம்
அது மாதிரி போயினே இருக்குது.
சந்தோஷம்.
அவ்வளோ ஒரு உண்மையை சொல்கிறேன். அதில் அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குங்க.
அஞ்சு பாடம் வாங்கியிருக்கிறேன் ஐயா நான்.
சரி,
ஆனால் எந்த குறையும் இல்லை. இதில் இன்னும் ஒன்று ஒரே ஒரு இதுதான்
பாடம் வாங்கிறது அஞ்சு பாடம் வாங்குறேன், ஆறு பாடம் வாங்குறேன், பாடம் வாங்குறது பெரிய விஷயம்.
இல்லை. இப்போ நீங்கள் சொன்னீங்க சொன்னதை நான் எடுத்து இது பண்ணிட்டு
நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், ஒவ்வொரு பாடத்துக்கு ஒரு பாடம் அஞ்சு மாதம் கேப் இருக்கும்.
கம் பண்ணணும்.
சும்மானா மாதம் மாதம் அந்த பொறிக்கடலை வாங்குற மாதிரி வாங்கினா ஒரு பாடத்துலேயும் ஒரு அனுபவமும் கிடைக்காது, வீணாக தான் போகும்.
இல்லை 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 இன்னும் போம்மா
அதனால் உங்களுக்கும் காசும் தண்டம், எங்களுக்கும் கத்துறதும் தண்டமாக போகும். அதனால் ஒவ்வொரு ஒரு பாடத்துக்கு அஞ்சு மாதம் ஆறு மாதம் கேப் கொடுத்து செய்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்துலேயும் ஒவ்வொரு அனுபவங்கள் கிடைக்கும்.
பண்ணுங்க.
அந்த அனுபவம் தான் உங்களை நிலை நிறுத்தும். இது நான் பேசுறது வந்து ஒரு செடி நட்டுட்டா ரோட்டில் ஆடு மாடெலாம் மேய்ஞ்சிட்டு போயிடும், பாதுகாப்பு இருக்காது. பாடம் கொடுக்கறது செடி நட்டுற மாதிரி, நான் பேசுறது வந்து அதுக்கு வேலி போடுற மாதிரி பாதுகாப்பு பாடத்துக்கு. அதனால் மாதம் மாதம் அந்த கிளாஸ் கேட்கணும். கிளாஸ் கேட்டிங்கன்னா தான் நீங்கள் அதிலிருந்து மா பின்வாங்க மாட்டீங்க. ஆனால் மாதம்